மட்டக்களப்பில் புதிய அரசியல் கட்சி உருவாக்க முன்னாள் போராளிகளும் தளபதிகளும் தீவிர முன்னேற்பாடு. யாழ் பொதுசன நூலகத்தை பார்வையிட்டு அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள். சுமந்திரனை முதலமைச்சராக மும்முரமாக களமிறங்கியுள்ள இந்தியா. பாதாள உலகத்தை காட்டி எதிர்க்கட்சி அரசியலை அடக்கும் அனுர அரசு அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். சோமரத்ன ராஜபக்சவின் சத்திய கடதாசி சட்டமா அதிபரின் ஆலோசனைப்படியே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் தவிசாளர் மகேஷ் கட்டுலந்த தெரிவிப்பு. மட்டக்களப்பு எல்லைப்புறத்தில் உள்ள நெடிய கல்மலை பகுதியில் பொலனறுவையில் இருந்து வந்து பிக்குமார் விகாரை அமைத்து வருகின்றார்கள். ஸ்ரீநேசன் எம்பி. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதானம். கிளிநொச்சியில் தமிழ்ச்செல்வனிற்கு ஈகச்சுடரேற்றி மலர் அஞ்சலி. எதிரணிகளின் கூட்டு பேரணி முன்னாள் ஜனாதிபதிகளின் நிலைப்பாடு வெளியானது. மஹிந்த ரணில் ஆட்சியில் ஜனாதிபதி நிதியில் முறைகேடு அறிக்கையில் உறுதி. மட்டக்களப்பு கிரான் பகுதியில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்கள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் பெரும்பாலான முன்னாள் போராளிகள், முன்னாள் தளபதிகள் மற்றும் தேசிய உணர்வாளர்கள் இணைந்து புதிய கட்சியின் தலைமையகத்தை நிறுவுவதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு குறித்த கட்சியை தேசிய அரசியல் கட்சியாக அங்குரார்ப்பணம் செய்வதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இதனிடையே கட்சியின் தலைமைச் செயலகத்தை திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமடைந்துள்ளன. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் கட்சியின் கருணாமானுடன் இருந்துவிட்டு அவருடைய கட்சிக்கு எதிராக அவர் இருக்கின்ற அதே கிரான் மண்ணிலேயே மாவீரர் குடும்பங்களின் ஆதரவு மற்றும் முன்னாள் போராளிகளின் ஒத்துழைப்புடன் புதிய அரசியல் சக்தியை உருவாக்கும் முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் உபத்தலைவரும் அம்மான் படையணியின் தலைவருமான ஜெயா சரவணா தலைமையில் புதிய கட்சி உருவாக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் ஜெயா சரவணா அவர்களிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபத்தலைவர் மற்றும் அடிப்படை உரிமை பதவியில் இருந்து அக்கட்சியில் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது என்பதை உணர்ந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து உத்தியோகபூர்வமாக விலகியிருக்கின்றேன். தற்போது புதிய கட்சியை புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்க தேவையான முன்னேற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. போலி தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்தையும் மக்களையும் ஏமாற்றி வரும் போலி தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக செயற்படும் கட்சியே எமது கட்சி. எமது எதிரியை தீர்மானித்து விட்டுதான் களத்தில் இறங்க இருக்கின்றோம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். இதனால் மட்டக்களப்பை மையமாக கொண்டு உருவாகும் இக்கட்சி வட மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அரசியல் தளத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பது ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் வருகை தந்து தென்னிலங்கையை சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தை பார்வையிட்டனர். பதினான்கு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தி நான்கு பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டனர். வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொள்ளும் நோக்கத்துடன் குறித்த குழுவினர் வருகை தந்திருந்தனர். மேலும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன் துறை வரை தொடருந்தில் பயணித்து காங்கேசன் துறை துறைமுகம், மயிலிட்டி கடற்தொழில் துறைமுகம் மற்றும் பலாலி விமான நிலையம் ஆகியவற்றுக்கு சென்று அங்குள்ள அபிவிருத்தி நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விருப்பு வெறுப்புகளை கடந்து எல்லோருமாக இணைந்து வடமாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளுங்கள் என இந்தியா கூறியுள்ளது. இந்த நிலையில் வடமாகாண சபையின் முதலமைச்சர் வேட்பாளர் சுமந்திரன் என தமிழரசு கட்சி ஆணித்தரமாக கூறியுள்ளது என்றால் யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தின் இறுதி முடிவு என்றுதான் கூறப்படுகின்றது. அந்த வகையில் அண்மை காலங்களில் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இளம் அரசியல்வாதிகள், இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற கருத்தாடலை ஆரம்பித்துள்ளது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா தனக்கு ஆதரவான ஒருவரை வடமாகாண முதலமைச்சராக ஆக்குகின்ற கனவில் தீவிரமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சுமந்திரனை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் வடக்கு மாகாண முதலமைச்சருக்கு வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் மக்களுக்கு உரியதை ஒழிய யார் முதலமைச்சர் என்று இந்தியா முடிவெடுத்துவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியை வரவழைத்து வெற்றியடைய செய்ய வைத்த பெருமை சுமந்திரனையே சாரும். தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவில் தோல்வி, அதன் பின்னர் இடம்பெற்ற பொது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் சுமந்திரனின் தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டதில் தோல்வி, நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டாரத்தில் தோல்வி, வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வடமாகாண சபையை கைப்பற்றிவிட்டது என்ற பெருமையோடு சுமந்திரன் அரசியலில் இருந்து விடைபெறுவார் என எல்லோரும் எதிர்பார்க்கின்றனர். வடக்கு மாகாண முதலமைச்சராக முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் என்ற பெயர் சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்டு வரும் நிலையில் அனைவரும் சேர்ந்து இளஞ்செழியனின் பெயரை முன்மொழிந்து விட்டாலும் என்ற அச்சத்தில் கட்சியின் முடிவே எமது முடிவு என சுமந்திரனின் பெயரை முன்மொழிய போகின்றார்கள். இதுவே சி வி கே சிவஞானத்தின் அவசரத்துக்கு காரணமாகும். இந்த நிலையில் கட்சியின் முடிவே தனது முடிவு என சுமந்திரனும் அறிவித்துள்ள நிலையில் வடமாகாணத்தில் மும்முனை போட்டிக்கு அதிகம் சந்தர்ப்பம் இருக்கின்றது. தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள மட்டக்களப்பு மங்களராமயத்தின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளரிடம் தனக்கு உடனடி பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் தெரிவித்தார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி எனது பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட ஐந்து சிவில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் நீக்கப்பட்டனர். இது ஒரு கடுமையான பாதுகாப்பு இடைவெளியை உருவாக்கியுள்ளது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி காட்டு யானைகளால் விகாரையின் தர்மசாலைக்கு சேதம் ஏற்பட்டதாக மகாஓயா சிவில் பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரியுடனான கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த நீக்கம் செய்யப்பட்டதாக தேரர் கூறினார். அம்பாறை பன்சல்கல ரஜமகா விகாரையில் அதிகாலை இரண்டு மணிக்கு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே தேரர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்.
தற்போதைய அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை முன்னணியில் காட்டி எதிர்க்கட்சிகளின் அரசியலை திரைக்கு பின்னால் அடக்கி வருவதாக முன்னாள் அமைச்சர் மருத்துவர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற விழாவுக்கு பிறகு ஊடகங்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதை ஒரு ஊடக காட்சியாக மேற்கொண்டு வருவதாகவும், ஒரு வருடத்துக்குள் பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து தெளிவு இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் கூறுவது போல் நாட்டில் பத்து சதவீத போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தால் போதைப்பொருள் தொடர்பான சம்பவங்கள் தினமும் பதிவாகாது என்று முன்னாள் அமைச்சர் கூறினார். மறுமலர்ச்சி பற்றி மிகுந்த பரபரப்புடன் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏற்கனவே எந்த அம்சத்திலும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த தவறிவிட்டது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மேலும் தெரிவித்திருக்கின்றார். மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ச சத்திய கடதாசி ஊடாக வெளிப்படுத்தி இருக்கும் விடயங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற வேண்டியிருப்பதாகவும், எதிர்வரும் நவம்பர் பன்னிரண்டாம் தேதி நடைபெறவிருக்கும் தமது அலுவலகத்தின் நிர்வாக சபை கூட்டத்தில் இதுபற்றி ஆராயப்பட்டு தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் தவிசாளர் சட்டத்தரணி மகேஷ் கட்டுலந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவி கிருஷாந்த் குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம ஊடாக ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் ராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வலிந்து காணாமலாக்கப்படல்கள், மனித புதைக்குழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருந்தார். அது மாத்திரமன்றி இந்த உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக சத்திய கடதாசி வழங்குவதற்கும் அவர் இணங்கியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்குறிப்பிட்ட விடயங்களுடன் தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் திகதி சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடதாசி வழங்கியிருந்தார். அந்த சத்திய கடதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்பு குரல் செயற்திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. இவ்வாறானதொரு பின்னணியில் சோமரத்ன ராஜபக்ஷ சத்திய கடதாசியை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்படவுள்ள அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் வினவிய போதே மகேஷ் கட்டுலந்து மேற்கண்டவாறு பதிலளித்தார். அதன்படி ஏற்கனவே தமது அலுவலக அதிகாரிகள் சோமரத்ன ராஜபக்சவை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்தமையை நினைவு கூர்ந்த அவர் தற்போது அவர் அவரது சட்டத்தரணி ஊடாக அனுப்பி வைத்திருக்கும் சத்திய கடதாசி தமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ஷ இப்போது வெளிப்படுத்தி இருக்கும் விடயங்களை குமாரசாமி கிருஷாந்தி படுகொலை செய்யப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்ற வேளையிலேயே கூறியிருக்கலாம் என சுட்டிக்காட்டிய மகேஷ் கட்டுலந்த. அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட கைதி ஒருவர் தற்போது கூறும் விடயங்களை வைத்து தாமாக விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது என்றும் விளக்கம் அளித்தார். அதேவேளை இது குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற வேண்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டதுடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறவிருக்கும் தமது அலுவலகத்தின் ஆலோசனை சபை கூட்டத்தில் இவ்விவகாரம் தொடர்பில் ஆராயப்பட்டு சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறுவது பற்றி தீர்மானிக்கப்படும் என்றார். இந்தியா மற்றும் இலங்கையின் தேசிய மின்சார கட்டமைப்புகளை இணைக்கும் திட்டம் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக நீடித்து வந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஆய்வுகளுக்கு பிறகு இப்போது நடைமுறைக்கு வரும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த திட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வரும்போது இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இருவழி பரிமாற்றம் செய்ய முடியும். இந்நிலையில் இரு நாட்டு அதிகாரிகள் குழு மெய்நிகர் மூலம் இந்த திட்டம் குறித்து கடந்த வியாழக்கிழமை ஆலோசனை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய குழுவுக்கு ஒன்றிய மின்துறை செயலாளர் பங்கஜ் அகர்வாலும் இலங்கை குழுவுக்கு மின் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவும் தலைமை தாங்கினர். இருதரப்பு அதிகாரிகளும் மின் கட்டமைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து கலந்துரையாடினர். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்புக்கு ஆயிரம் மெகாவாட் மின் இணைப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது. மின் தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் இலங்கையால் இந்தியாவில் இருந்து உத்தேச இணைப்பு திட்டத்தின் மூலம் மின்சாரத்தை இறக்குமதி செய்ய இயலும். மேலும் உபரியாக இருக்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கை அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்பிற்கான யோசனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இருந்து பேசப்பட்டிருந்தாலும் தீவிரமான நடவடிக்கைகள் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டிலேயே ஆரம்பமாகின. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் இரு நாடுகளின் அரசாங்கங்களும் ஒரு விரிவான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்தன. இவ்வாறு நீண்ட கலந்துரையாடல்களுக்கு பின்னர் தற்போது உத்தேச மின் இணைப்பு திட்டம் குறித்து ஒரு இலக்கை அடைய இரு நாடுகளும் தீர்மானித்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. தற்போதைய நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெறுகின்றன. மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் மக்கள் நேரடியாக எம்மிடம் விடயங்களை தெரிவித்து வருகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமமான வடமுனை ஊத்துச்சேரி பகுதியில் அமைந்துள்ளது நெடியகல் மலை எனும் பிரதேசமாகும். அங்கு தமிழ் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த இடத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் சிங்கள மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அந்த பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பது பொலனறுவை மாவட்டமாகும். அப்பகுதியில் இருந்து எமது தமிழ் மக்கள் வாழுகின்ற மட்டக்களப்பு எல்லைப்புறத்திற்கு பிக்குமார் வந்து அங்குள்ள நெடியகல்மலை எனும் பகுதியில் பௌத்த மத வழிபாட்டு தலம் ஒன்றை அமைப்பதற்குரிய செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, கிழக்கு மாகாணத்தில் முன்னர் ஆளுநராக இருந்து அனுராதா ஜகம்பத் அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அந்த ஆளுநர் மக்களுக்கு சேவை செய்த காலத்தை விட பிரச்சனைகளை தான் உருவாக்கி ஏற்படுத்திக் கொண்டிருந்தார். அந்த வரிசையில் தான் இந்த நெடிய கல்மலை பகுதியிலும் அவருடைய நிர்வாக காலத்தில் தான் இந்த பௌத்த மத வழிபாட்டு தலம் ஒன்றை உருவாக்குவதற்கான சூழலை ஏற்படுத்தியிருந்தார். பௌத்த மத மக்கள் வாழும் இடங்களில் பௌத்த வழிபாட்டு தலங்கள் அமைப்பது சாதாரண விடயம். இந்து மக்கள் வாழ்கின்ற பகுதியில் அவருடைய வழிபாட்டு தலங்களும், கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும், இஸ்லாமிய மக்கள் வாழ்கின்ற வகையில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும் அமைவது இயற்கையானது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது, நியாயமானது. ஆனால் எந்த ஒரு பௌத்த சிங்கள குடிமகனும் வாழ்ந்திராத இடத்தில் அந்த நெடிய கல்மலை எனும் இடத்தில் பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வந்து பௌத்த துறவிகள் அந்த இடத்தில் பௌத்த வழிபாட்டு தலம் ஒன்றை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது கடந்த காலத்தில் இந்த மாவட்டத்தில் இரண்டு ராஜாங்க அமைச்சர்கள் இருந்திருந்தவர்கள் அவர்களுடைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ராஜாங்க அமைச்சர்களாக இருந்த காரணத்தினால் அரசாங்கத்தின் சலுகைகளை பெறுகின்றார்கள் என்ற காரணத்தினாலும் இந்த விடயங்களை அவர்கள் கண்டும் காணாதது போல் இருந்து விட்டார்கள். இப்போது இருக்கின்ற ஆட்சியில் கூட அதன் தொடர்ச்சி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வனலாகாவுக்கு சொந்தமான அந்த பகுதியை குறித்த வனலாகா பிரிவினர் உரிய இடத்தை பௌத்த வழிபாடு அமைப்பதற்குரிய அனுமதியை வழங்கி இருக்கின்றார்கள். இப்போது சர்வசாதாரணமாக அங்கு இந்த பௌத்த வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கிழக்கு மாகாணத்தை இவ்வாறு திட்டமிட்டு தமிழ் மக்களிடமிருந்து ஆக்கிரமிப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம் என்றார். திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர் கிழக்கு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை சிரமதானம் மேற்கொள்ளப்பட்டது. மூதூர் கிழக்கு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு இவ்சிரமதானத்தை ஏற்பாடு செய்திருந்தது. சிரமதான நிகழ்வில் முன்னாள் போராளிகள், போராளிகளின் குடும்பத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சிரமதானத்தில் கலந்து கொண்டோருக்கு கூழ் காய்ச்சி பரிமாறப்பட்டது. மாவீரர் நாள் நினைவேந்தல் மாதத்தை முன்னிட்டு மூதூர் கிழக்கு சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் தொடர்ந்தும் சிரமதானம் மேற்கொள்ளப்பட உள்ளமையினால் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்து கொள்ள முடியும் என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டார அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடல் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகமான அறிவகத்தில் நடைபெற்றுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் சூபா தமிழ்ச்செல்வனின் திருவுருவப் படத்திற்கு ஈக்கச்சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டார உறுப்பினர்களுடன் மாவீரர் நினைவேந்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன் எம்பி,
எங்களுடைய தேச விடுதலைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்த எங்களுடைய தமிழ் தேசத்தினுடைய ராஜதந்திரி, தமிழர்களுடைய தேசிய வரலாற்றினுடைய வரலாற்று ராஜதந்திரி அண்ணன் சூப்பா தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய பதினெட்டாவது ஆண்டு நினைவு நாளாகிய இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் காரியாலயத்தில் நாங்கள் ஒன்று கூடி இன்று அவருடைய நினைவுருவப்படத்தை தாங்கி அஞ்சலி செய்திருந்தோம். அந்த அஞ்சலிகளோடு எங்களுடைய மாவட்டத்தினுடைய நாற்பது வட்டாரங்களைச் சேர்ந்த கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய கட்சியின் அமைப்பாளர்கள், கட்சியினுடைய அங்கத்தவர்கள், செயல்பாட்டாளர்களுடனான உரையாடல் ஒன்றையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். குறிப்பாக நடைபெற இருக்கின்ற மாவீரர் தின ஏற்பாடுகள், மாவீரர் தினத்திலே மாவீரர்களுடைய பெற்றோர்களை கௌரவித்தல், ஒவ்வொரு வட்டாரங்களிலும் கிராமங்களிலும் மாவீரர்களுடைய நினைவுகளை நினைவேந்தல்களை மேற்கொள்ளல் தொடர்பான அறிவுறுத்தல்களும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாடுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையில் அது ஒரு எங்களுடைய சந்ததி கடந்து அதனை கொண்டு செல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. ஆகவே நவம்பர் மாதம் பிறக்கிற பொழுதே தமிழ் மக்களுடைய நாடி நரம்புகளில் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்காக வாழ்ந்த ஆத்மாக்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். வருகிற நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை நவம்பர் மாவீரர்களுடைய வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்ற நாட்களில் எழுச்சியாகவும் மக்களுடைய மனங்களை புரிந்தும் ஒழுங்குமுறைப்படி நாங்கள் ஒரு சீர்மிய அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி திட்டங்களை ஒவ்வொரு கிராமங்களிலும் மேற்கொள்வதற்கான நிகழ்ச்சி திட்டங்களையும் வேலை அதற்கான நிகழ்ச்சி ஒழுங்குகளையும் இன்றைய தினம் அறிவுறுத்தி வழங்க வழங்கி வைத்திருக்கின்றோம். ஆகவே அதன்படி வருகின்ற இந்த மாதம் தொடக்கம் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்தல், துயிலும் இல்லங்களில் விளக்கேற்றுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுதல், இருபத்தோராம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை இருபத்தாறாம் தேதி மாலை வரை பெற்றோர்களை கௌரவித்தல், அவர்களுக்கான கௌரவத்தை வழங்குதல், இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு பெற்றோர்களை அழைத்து செல்லுதல், உரித்துடையவர்களை அழைத்து போன்ற விடயங்களுக்கான பேருந்து ஒழுங்குகள், இந்த விடயங்கள் இன்று கலந்துரையாடப்பட்டது. இதனை விட பிரதேச சபைகளுடைய பொறுப்புகளை எடுத்து இன்று கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நெருங்குகிற பொழுது ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு வட்டாரங்களிலும் நடைபெற்ற வேலை திட்டங்கள், அதனுடைய முயற்சிகள் தொடர்பிலும் எம்மால் அவரோடு கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக பல வீதிகளுடைய பிரச்சனைகள், அந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு எங்களால் எவற்றை கையாள முடியும் என்பதற்கான விடயங்கள் தொடர்பிலே பெரிய அளவிலே அந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இன்றைய கலந்துரையாடல் அதற்கானதாக அமைந்திருந்தது.
சார், தற்பொழுது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி து- துப்பாக்கி அஹ், அரசாங்கத்திடம் கே- கேட்கிறார்கள். அந்த வகையிலே நீங்களும் ஏதாவது துப்பாக்கிகள் கேட்டிருக்கிறீர்களா, அல்லது துப்பாக்கி கேட்பது பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நாட்டிலே ஒரு அச்ச சூழல் இருக்கிறது என்பதை ஜனாதிபதி கூட அறிவித்திருக்கிறார். ஏனென்றால் நீதிமன்றத்துக்குள் ஒருவர் நீதிபதிக்கு முன்னாலே சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அதே போல விசாரணைக்கு வருகின்றவர்கள் அல்லது பிரதேச சபையினுடைய ஒரு தவிசாளர் தன்னுடைய கதிரையில இருக்கிற பொழுது அவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். போக்குவரத்து பாதைகளில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் பல இடங்களிலே உண்டு. இந்த நாட்டிலே போதை வஸ்துக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசாங்கம் மிக துல்லியமாக மேற்கொள்வது நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காக நாங்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக பாராளுமன்றத்திலும் சரி பல இடங்களில் நாங்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் போதை வஸ்து பாவனை என்பது தனியே தென்பகுதிக்கோ சிங்கள மக்களுக்கு மட்டும் உரியதல்ல. வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களினரும் அவர்களுடைய குடும்பங்களிலும் இந்த விடயங்கள் மிகப்பெரிய பாதிப்பை தந்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பில் அதிகமான அக்கறையையும் கரிசனையையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த போலீஸ் பாதுகாப்பை கேட்டிருப்பது அல்லது தங்களுக்கான ஆயுத பாதுகாப்பை கேட்டிருப்பது அவரவருடைய தனிப்பட்ட உரிமை, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உரிமை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நான் முதன் முதல் பாராளுமன்ற உறுப்பினராக சென்ற பொழுது எனக்காக எனக்கு ஒரு ரிவால்வர் தரப்பட்டது. அந்த ரிவால்வர் என்பது நான் பயன்படுத்தவில்லை. ஆனால் நான் அதனை திரும்ப ஆஹ் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்னர் நான் அதை ஒப்படைத்திருக்கிறேன், திரும்ப ஒப்படைத்திருக்கிறேன். ஆஹ் குறிப்பாக ஆஹ் அவர்களுக்கான துப்பாக்கி என்றால் அதற்குரிய பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். துப்பாக்கிகளை வைத்திருப்பது எவ்வளவு பாதுகாப்பானது என்பதும் ஆராயப்பட வேண்டும். ஏற்கனவே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள் சுடுபட்ட வரலாறும் இலங்கையிலே உண்டு. ஒருவர் இறந்து விட்டார், மற்றவர் தலையிலே வெடியோடு ஜெயிலில் இருந்து விடுதலையாகி பிறகு ஜெயிலுக்கு சென்று வந்த வரலாறுலாம் இலங்கையிலே உண்டு. ஆஹ் துப்பாக்கிகள் வைத்திருப்பது என்பது மிக ஆபத்தான விடயம். அதே நேரம் ஆஹ் உறுப்பினர்கள் அவற்றை கேட்டால் அது பற்றி அரசாங்கம் பரிசீலிப்பது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனால் அவர்களுக்கான போலீஸ் பாதுகாப்பை அவர்கள் கோருகிற பொழுது மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு வழங்க வேண்டிய கடமை அவர்களுக்குரியது. இதுவரை தனிப்பட்ட ரீதியாக எனக்கான ஆயுத பாதுகாப்பையோ ஆயுதம் தர வேண்டும் என்பதை நான் கோரவில்லை. அதற்கான தேவையும் எனக்கு எழவில்லை. ஆஹ் ஏற்கனவே எனக்கு அந்த ஆயுதம் ஒன்றை தருகிற பொழுது போலீஸ் தலைமையகத்திலே சொல்லியிருந்தார்கள், உங்களுக்கு பயிற்சி தேவையில்லை தானே, நீங்கள் வச்சிருங்கள் என்று சொன்னவர்கள். ஆகவே திரும்ப எனக்கு ஆயுதம் தந்தாலும் பயிற்சி தேவையில்லை, என்னால் ஆயுதத்தை தந்தால் வைத்திருக்க முடியக்கூடியதாக இருக்கும். ஆனால் நான் அதை கோரவில்லை.
சார், இது நீங்கள் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியிலே நேற்று தினம் யாழ் மா- மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் அவர்கள் இது எனக்கு பாதுகாப்பு இல்லை, துப்பாக்கி வேணும் என்று கூறியிருந்தார். இது தொடர்பாக நீங்கள் தமிழரசு கட்சி பாராளுமன்ற குழு தலைவர்.
ஸ்ரீநேசன் அவர்கள் துப்பாக்கி கோரியிருக்கிறாரா பாதுகாப்பு கோரியிருக்கிறாரான்னு தெளிவாக வர வேண்டும். ஏனென்றால் அவர் சில வேளை தனக்கான போலீஸ் பாதுகாப்பை கோரியிருக்க கூடும். போலீஸ் பாதுகாப்பு கோருகின்ற உரிமை மக்கள் பிரதிநிதிகளுக்கு உண்டு, அது வழங்கப்பட வேண்டும். ஆயுத பாதுகாப்பு தனக்கு ஒரு ஆயுதம் வேண்டும் என்று கேட்டாலும் கொடுக்கிறதுக்கான சட்ட ஏற்பாடுகள் இலங்கையில் உண்டு. அதை அவர் கேட்டால் கொடுக்கலாம். ஆனால் அவர் ஆயுதத்தை கேட்டிருக்கிறாரா என்பது அவர் தெளிவாக்கப்பட வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஐயா அவர்கள் தனக்கான போலீஸ் பாதுகாப்பை கோரியிருப்பார், அது வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
தேசிய மக்கள் சக்தி அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடை நகரில் நடத்தப்படவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இந்த எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களின் முழுமையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் என்று பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் பங்கேற்பதில்லை என்று தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையேயான அரசியல் முரண்பாடுகள் மீண்டும் வலுவடைந்து வருகின்றன.
ரணில் விக்ரமசிங்கே இந்த எதிர்ப்பு கூட்டணியில் ஒரு தரப்பாக இல்லாவிட்டாலும் இந்த பேரணியின் பின்னணியில் உள்ள கட்சிகளின் பெரும்பாலானவை சஜித் பிரேமதாசவின் நேரடி அரசியல் போட்டியாளரான ரணில் விக்ரமசிங்கவுடன் முன்பு கூட்டணி வைத்திருந்த கட்சிகளாக உள்ளன. இதனால் சஜித்தின் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் நோக்கங்கள் மற்றும் தலைமைத்துவம் குறித்த சந்தேகம் காரணமாக இந்த கூட்டு பேரணியில் இருந்து விலகி தனி வழியில் செயல்பட தீர்மானித்துள்ளது. அரசை எதிர்க்கும் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் விவகாரம் மற்றும் பிரதான எதிர்க்கட்சியின் விலகல் போன்றவை இந்த நுகேகொடை பேரணியின் ஒருங்கிணைப்பில் உள்ள நெருக்கடிகளை பிரதிபலிக்கின்றது. இதேவேளை மறுபுறம் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் மீளிணைவு தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து ஐம்பது ஆறு நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு நூற்று முப்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடுகள் இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் வழங்கப்பட்டதாக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அறிக்கையின்படி மருத்துவ உதவியாக ஐம்பத்து ஆறு நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டாலும் இந்த நிதி உதவியை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக முறையான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விண்ணப்பதாரரின் மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை அல்லது நிதி சொத்துக்களின் மதிப்பீடு மற்றும் மருத்துவ உதவிக்காக வழங்கக்கூடிய தொகையின் வரம்புகள் ஆகியவை இந்த உதவியை வழங்கும் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடனாக பணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை எனினும் இரண்டு எம்பிக்களுக்கு மீள செலுத்தக்கூடிய அடிப்படையில் மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதி முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் பதவிக்காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டவை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.